நாங்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்தோம், சொல்கிறதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சி ஏற்றதுக்கு பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல சொன்னார். எனக்கு அப்போ புரியல, ஆனால் இப்போ புரியுது. அதேப்பறம் இவங்க சொல்கிறதையே செய்ய மாட்டாங்களே, சொல்லாததை எப்படி செய்ய போகிறாங்க அப்படின்ற டவுட் இருந்தது. அது இப்போ கிளியர் ஆயிடுச்சு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நம்மளால் மறக்கவே முடியாது. மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக அந்த பகுதி மக்கள் போராடிய, அதாவது அழுத்தி சொல்கிறேன், இந்த நாட்டுடைய குடிமக்கள் எங்களுக்கு ஒரு விஷயம் வேண்டாம், இது ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு போராடிய ஒரு போராட்டத்தில் வன்முறை வெறியாட்டம் தூண்டப்பட்டதா கதை கட்டி அந்த பொதுமக்கள் மீத துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று சிவிலியர்கள், அதாவது ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இறந்து போனார், பதினான்கு பேரை சுட்டு கொன்ற அந்த ஒரு சம்பவம் நம்மளால் மறக்கவே முடியாது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுக்கு அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக எப்படி உருண்டு புரண்டு வாயில் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அப்படி ஒரு நாடகம் பண்ணி மக்களை அப்படியே திரட்டி கொந்தளிக்க வச்சு பேச வச்சு அப்படி இப்படின்னு பண்ணாங்க இல்லையா? அதெல்லாம் இப்போ எங்கே போச்சு அப்படின்னா காற்றுல போச்சு. இதைத்தான் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னாரோ அப்படின்னு இப்போ தான் புரியுது எனக்கு. அப்போ புரியல, இப்போ புரியுது. அதாவது அந்த சம்மந்தப்பட்ட அன்னைக்கு தென்மண்டல ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ் அவருக்கு இப்போ வந்து டிஜிபி அளவுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அவர் ஐஜியில இருந்து அதுக்கப்புறம் ஏடிஜிபி ஆகி இப்போ வந்து இந்த போஸ்டிங்க்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் நாங்கள் இல்லைங்க, திமுக அரசு நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து தான் பண்ணோமா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு, அவங்க தான் பண்ணாங்க, நாங்கள் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேட்சில் இருக்கிறவங்கள அடுத்து ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி இவர் தொண்ணூற்றி மூணு பேட்ச், அதனால் இவர் கொடுத்துட்டாங்க, இதில் நாங்கள் என்னங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள் அவர்களுக்கு நான் சொல்லி கேள்வி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எவ்வளோ சட்டம் பேசுவீங்க நீங்கள் இருக்கிறதுலையே வந்து டிஎம்கேவுடைய லாயர் விங்கு, அதாவது சட்ட வல்லுநர்கள் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீம்னு சொல்லுவீங்க. சட்ட நுணுக்கம்லாம் அவ்வளோ பேசுவீங்க. டிபேட்ஸ்லாம் வந்து அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது அப்படின்னு இழுப்பீங்கள்ல, இதில் இருக்கிற நியாயத்தை பேச மாட்டீங்களா? ஒரு அதிகாரி தன்னுடைய சொந்த மாநில மக்களை சுட்டு கொண்டு இருக்க ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு, அதற்கு அவருக்கு பொறுப்பு இருக்குது, அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு விசாரணை அறிக்கை சம்மந்த சமர் சமர்ப்பிக்கப்பட்டு அவ்வளவுலையும் இருபத்தி ஏழு அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. அதில் இவர் தென்மண்டல ஐஜியாக அப்போ இருந்தவர், இவர் பேரும் அதில் இருக்குது. இவங்க மேலே கிரிமினல் குற்ற நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு எப்படிங்க நீங்கள்லாம் வந்து பதவி உயர்வு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போது மத்திய அரசுக்கிட்ட கேட்டுறீங்களா? இல்லை இதுக்கு வழக்கு ஏதாவது தொடுத்துருக்கீங்களா? அவர் மேலே ஒரு பிளாக் மார்க் இருக்குது, அவருக்கு எப்படி வந்து இவ்வளோ பெரிய ஐயர் போஸ்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது ஆமோதிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் முதல்வருக்கு தெரியாதுங்க. இதெல்லாம் ஐபிஎஸ் லாபி, போலீஸ் லாபி, அதிகாரிகளோட லாபி, அவருக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் எங்கேயாவது மீட்டிங்கை போட்டால் எனக்கு தொண்டை வலிங்க, டாக்டர் என்னை தூங்க சொல்லியிருக்காரு, ஓய்வு எடுக்க சொல்லியிருக்காரு, ஆனாலும் எனக்கு தொண்டை வலியை விட மக்களுடைய தொண்டே தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு டைலாக்லாம் பேசுவார். இது எழுதி கொடுத்தவங்கலாம் முடியல அப்படி பேசக்கூடியவர். ஏன்னா கட்சிக்காரங்க தான் ஒரு பக்கம், ஒவ்வொரு அமைச்சரும் ஊழல் பண்ணிவிட்டு ஊழலில் மாட்டிக்கிட்டு திருடவும் தெரியல, திருடினாத மாட்டாமல் இருக்கவும் தெரியல, திருடிவிட்டு மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்காக போய்கிட்டு இருக்காங்கன்னா இந்த அதிகாரிகள் ஒரு பக்கம் ஒவ்வொரு நாளும் என்னை தூங்கவே விட மாட்டேன்றீங்கன்னு புலம்புற அளவுக்கு தான் இந்த முதல்வரை நீங்கள் வச்சிருக்கீங்க. அவ்வளவுதான் இவர். அதாவது இந்த அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஆட்டி வைக்கிற ஒரு பொம்மை மாதிரி தான் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. அன்றைக்கு எதிர்கட்சி ஆக இருந்தபோது இவங்களோட நிலைப்பாடு என்ன, இன்னைக்கு ஆளும் கட்சியாக வந்ததுக்கப்புறம் நிலைப்பாடு என்ன? திருமதி கனிமொழி அவர்கள்லாம் விட்டிங்கன்னா பக்கம் பக்கமாக பேசுவாங்க, பல இலக்கியம் இலக்கணம் எக்கச்சக்கமாக பேசுவாங்க. இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவங்கள கேட்குறாங்க, துப்பாக்கி சூட்டில் வந்து இந்த மாதிரி தூத்துக்குடி சு துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டிருந்தா அந்த ஒரு அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. தப்ப தப்ப ப தப்ப ப பதறுது, அப்படியே வாய் கொளறுது. இப்படிலாம் முன்ன கொளறாது உங்களுக்கு. ஆட்சிக்கு வந்து அதை வந்து சொன்னதை செய்ய முடியலையே, எதையுமே வந்து காப்பாற்ற முடியலையே, வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல, சென்னையில் சொன்னது ஒன்று நடந்தது ஒன்று, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அமைச்சர்கள்லாம் உள்ளே போய்கிட்டு இருக்காங்க, இந்த அதிகாரிகள் வேறு ஒரு பக்கம், சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு முதல்வர், இந்த மாதிரி ஒரு கட்சியில் நானும் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு எப்படிங்க பேசுறதுன்ற உங்களுக்கு வந்து வாயே வரல, அந்தளவுக்கு கொளருது. இந்த அதிகாரிகள் இன்னைக்கு இந்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைச்சிச்சு, இவங்க பண்ண தப்புக்கு தண்டனை கிடைக்கல, இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து சஸ்பென்ஷன் கொடுத்துட்டேங்க, அவங்களுக்குலாம் வந்து அதிகாரிகளுக்கெல்லாம் அவங்க அருணா ஜெகதீசன் கொடுத்த மாதிரி அவங்க கொடுத்த மாதிரியே நாங்கள்லாம் வந்து எடுக்கணுன்றதான் இல்லை. அதாவது நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் அப்படியே செயல்படுத்தணும். இந்த மாதிரி ஆணையங்கள் கொடுக்கறதெல்லாம் பரிந்துரை தான், அவங்களால வந்து தீர்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது, செஞ்சு தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்த முடியாது. அரசு நினச்சா செய்யலாம், விருப்பப்பட்டால் செய்யலாம், விருப்பப்படலாம் விட்டுடலாம். எப்படி வந்து நம்ம ஆறுமுகசாமி ஆணையம் நடந்ததில்ல ஓபிஎஸ் அவர்களால், ஆனால் அவரால் போடப்பட்ட அந்த ஒரு ஆணையம், அவரே அந்த விசாரணைக்கு ரெண்டரை வருஷமாக போகாமல் இழுத்தடிப்பார். இதுக்கு ஒரு ஆணையம், மக்கள் வரி பணத்தில் இதுக்கு ஒரு சம்பளம், இதுக்கெல்லாம் வந்து செலவு, இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் தலையெழுத்து, பால் விலையா, பெட்ரோல் விலையா, டீசல் விலையா, அரிசி விலையா, எண்ணெய் விலையா எங்கள் தலைமையில வந்து விழணும். இப்போ இதுக்கு ஒரு ஆணையம் அமைச்சாங்க. இந்த ஆணையம் அமைச்சு இந்த ஆணையத்துலேருந்து வந்த ஒரு ரிப்போர்ட்டு, அந்த ரிப்போர்ட்டில் கொடுத்ததை நாங்கள் முழுசாக வந்து செயல்படுத்தலாம் மாட்டோங்க. அதில் இருக்கிறதெல்லாம் சிலது எடுத்துக்குவோம், சிலது வேணான்றதை விட்டுருவோம். எனக்கு வேணுன்றவங்களெல்லாம் வச்சுக்குவோம், வேணான்றவங்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுவோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். பதினாலு பேர் கொலை பண்ண ஒரு விஷயம், பொதுமக்கள் அதுவும் எந்த பாவமும் செய்யாத தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடின பொதுமக்களை சுட்டு கொண்டு விட்ட ஒரு வழக்கு அதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சஸ்பென்ஷன் கொடுக்குறோம். நாங்கள் பொதுமக்களுங்க, எங்கள் மேலே ஒரு ஒரு கொலை வழக்கோ இல்லை ஏதாவது ஒரு பிளாக் மார்க்கோ விழுந்ததுன்னா ஒரு பாஸ்போர்ட் எடுக்க முடியாது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது, இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல. ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்ச அதிகாரிகள் எவ்வளோ கொலை பண்ணாலும் அவங்களுக்குலாம் வந்து சஸ்பென்ஷன் தான் ஒரு மேக்ஸிமம் நீங்கள் கொடுக்குற தண்டனை இல்லை. எவ்வளோ கேவலமாக இருக்குல்ல நம்மளாம் இல்லை. இதுதான் சட்டம், இதுதான் மக்களுக்காக எழுதப்பட்ட சட்டம் இல்லை. இந்த சட்டத்தில் சட்டத்தை விட அதில் ஓட்டைகள் வந்து அதிகமாகிடுச்சு இல்லை. இதை வந்து பயன்படுத்தி இந்த அதிகாரிகள் தப்பிச்சிருவாங்க. இதுக்கு நீங்கள் முட்டு கொடுப்பீங்க. மிச்சம் இருக்கிற அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, இதுக்கப்புறம் எவன் போராடினாலும் சுடு கொல்லு, எவனும் எதுவும் பண்ண மாட்டான். நம்ம இந்த கவர்மெண்ட்டாவது அந்த கவர்மெண்ட்டாக எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் நம்ம மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்ற ஒரு திமிரு தெனா விட்டு இவ்வளோ தைரியத்தில் அடுத்து யாரை கொல்லலாம் தான் பார்ப்பான். இந்த அரசு எதை சொன்னதை செஞ்சிச்சு, சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னாங்கல்ல, சொன்னதை எதையும் செய்ய மாட்டோம் சொல்லாததையும் செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்றது தான் இதெல்லாம். போராடுற விவசாயிங்க மேலே குண்டா சட்டம் போடுறது இல்லை, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு இந்த மக்களை வந்து அழித்து நீங்கள் யாருக்கு ஆட்சி நடத்த போகிறீங்கன்றது சுத்தமாக எனக்கு புரியல, சத்தியமாக புரியல. அன்றைக்கி அந்த துப்பாக்கி சூடு நடந்த அப்புறம் அன்றைக்கி முதல்வராக இருந்தவர் சொல்கிறாரு, நான் வந்து டிவியை பார்த்து தான் இந்த சம்பவத்தை பற்றி தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி, செய்தியில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு அன்றைக்கி எடப்பாடி அவர்கள் சொன்னார். அப்போது போலீஸ் மந்திரியாக இருக்கவர், முதலமைச்சராக இருக்கிறவர், இவங்க யாருக்குமே தெரியல. அன்றைக்கி டிஜிபியாக இருந்தவருக்கும் இந்த சம்பவம் தெரியல. அப்போ யார்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு துப்பாக்கி சூடு நடந்தது? அங்கே என்ன அப்படியே பத்து கலெக்டர் ஆஃபீஸு ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் கொளுத்திட்டாங்களா, அப்படியே எரிச்சிட்டாங்களா, நூறு பேர் நூறு கடையை உடைச்சிட்டாங்களா, அஞ்சு பேரை கொலை பண்ணிட்டாங்களா, கலவரம் பண்ணிட்டாங்களா, பஸ்ஸை உடைச்சாங்களா? எதுவுமே நடக்காத ஒரு இடத்துல ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. அதுவும் யார் அப்ரூவல்னே தெரியல. இருந்த எல்லாரும் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது அப்படின்னா, அப்போ இந்த அதிகாரிகள்லாம் சேர்ந்து வேதாந்தா குரூப் அந்த ஸ்டெர்லைட் ஓனர்கிட்ட காசு வாங்கிட்டு மக்கள் என் கம்பெனிக்கு எதிராக போராடுறான் அவனை சுட்டு கொல்லுன்னு காசு கொடுத்தாங்களா? இப்படி தான் இந்த வழக்கு விசாரிச்சிருக்கணும். இது சிபிஐ விசாரணைக்கு போனாலும் என்ன ஆகும்? சிபிஐ விசாரணைக்கு போனாலும் இந்த வழக்கு போலீஸுக்கு சாதகமாக தான் வரும். எந்த அதிகாரி வந்து தன்னுடைய சக டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அதிகாரிகளை வந்து நடவடிக்கை எடுப்பான்? பொள்ளாச்சி வழக்கு என்னாச்சு? இந்த ஜெராக்ஸ் பினிக்ஸ் வழக்கு என்னாச்சு? எந்த போலீஸ் மேலே கொடுத்த வழக்கு மக்களுக்கு எதிராக இவங்க செஞ்ச இதில் வந்து வழக்குக்கு வந்து நீதி கிடைச்சிருக்கு மக்களுக்கு ஆதரவாக? இதில் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் பயப்படாமல் யோசிக்காமல் எதுக்குமே தயங்காமல் அவங்க இஷ்டத்துக்கு செயல்படுறதுக்கு ஒரே காரணம் நீங்கள் ஓட்டுக்கு காசு வாங்குற ஒரு விஷயந்தான். என்ன பண்ணாலும் அவன் வீட்டில் ஒரு இலவே விழுந்தாலும் பரவாயில்லடா, எலெக்ஷன் டைமில் அவனுக்கு ஆயிரரூவா கொடு, பத்தலையா இன்னொரு ஆயிரரூவா எக்ஸ்ட்ரா கொடு, ஓட்டை போட்டு போயிடுவான்.
அப்படின்னு ஒரு மனநிலை நம்மளுக்கு இருக்குல்ல, அதை பயன்படுத்தி தான் இந்த ஆட்சியாளர்கள்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நான் வந்து பிரதமர் வேட்பாளர் யாருன்னு பார்ப்பேன், மோடி வரக்கூடாதுன்றதுக்காக திமுகவுக்கு போடுவேன், மோடி வரணுன்றதுக்காக பாஜகவுக்கு போடுவேன், இங்கே முதல்வராக ஸ்டாலின் வரணுன்றதுக்காக திமுகவுக்கு போடுவேன், எடப்பாடி வரணுன்றதுக்காக அதிமுகவுக்கு போடுவேன். இப்படி யோசிக்காமல் உங்கள் ஊரில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் யார், அதில் யார் நல்லவன், அவனை பார்த்து ஓட்டு போடுவோம், நம்ம தொகுதி நல்லா இருக்கும், நம்ம வார்டு நல்லா இருக்கும், நம்ம பாராளுமன்ற தொகுதி நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நல்ல தலைவர் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அந்த தலைவர்களாக சேர்ந்து ஒரு தலைவரை சேர்ந்துருப்பாங்கல்ல, அவன் ஆட்சியை சரியாக பண்ணுவான். இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதி மக்களும் யோசிக்காமல் யாரோ ஒரு தலைவனால் ஏதோ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒருத்தரை பேரை சொல்லி மட்டுமே இன்றைக்கி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நான் ஓட்டு போடுறேன்னு சொன்னால் நம்மளை விட அடி முட்டாள்கள் வேறு யாருமே கிடையாது. இவ்வளோ பட்டுட்டோம், இதற்கு அப்புறமும் நம்மளுக்கு புத்தி வரல அப்படின்னா நம்மளை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. நன்றி. நான் உங்கள் vellorenkr. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் then தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.